வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கரா 60 சென்ட் உள்ள இளங்கன் தோப்புங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் லொக்கேட்டாக இருக்குதுங்க. உடுமலை டு பழனி பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடிக்கு மேலே வருங்க. கட் ரோடு பேஸுங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3 வயசு ஆச்சுங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, 3 போர்வெல், ஒரு 10 HP service வந்துருங்க. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்து 10 கிலோமீட்டருங்க. உடுமலை டு பழனி பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இங்கேருந்து துங்காய் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3 கிலோமீட்டருங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா தோப்புட்டி வடவா சைடு பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி தடம் இருக்குதுங்க. இந்த தடம் நம்மளுக்கு பாத்தியம் இருக்குதுங்க. தோப்புக்கு பார்த்தீங்கன்னா 4 பக்கமே தடம் நம்மளுக்கு பாத்தியம் இருக்குதுங்க. ஒரு சைடு ரோடு பேஸுங்க, 3 சைடு பார்த்தீங்கன்னா மண் தடங்க. அது வடவரம் மேவரம் பார்த்தீங்கன்னா 30 அடி அகலங்க. தெம்பரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எல்லாமே நாட்டு மரங்க. உங்களுக்கு கரெக்டாக ஒரு 3 வயசு ஆச்சுங்க. ஒரு சிலராக வந்து பாலதள ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. வீடியோ காட்டுற பாருங்க, இந்த மாதிரி பாலதள்ளி இருக்குது பாருங்க. நல்லா செம்மண் பூமிங்க, நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி வாங்கிங்க. உங்களுக்கு இங்கிருந்து மெயின் வாய்க்கால் பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் வருங்க. உங்களுக்கு மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. உங்களுக்கு ஒரு கிணறு, 3 போர்வெல்லுங்க, ஒரு 10 HP service வந்துடுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. உங்களுக்கு ரோடு பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா 300 அடிக்கு மேலே வருங்க. இது ஒரு போர்வெல்லுங்க. இந்த 3 போருமே பார்த்தீங்கன்னா கம்பல்சரி தான் ஓடிட்டு இருக்குதுங்க. இதான் மோட்டர் ரூமுங்க. தண்ணி பாருங்க மேலாலே இருக்குது. சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு சைடு மேவரம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. உங்களுக்கு தெம்பரம் பார்த்தீங்கன்னா தோப்பு போட்டிருக்காங்க. பக்கத்தில் வந்து தக்காளி போட்டிருக்காங்க.
மரம் எல்லாமே ஒரு ஈக்குவலாக இருக்குங்க. நல்ல இடைவெளி விட்டு தான் வச்சுருக்குறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு வீடு இருக்குதுங்க. 2 போர்ஷன் இருக்குதுங்க. நம்ம வாங்கினாலும் அப்படியே தங்கிக்கிறதுக்கு வீடு இருக்குதுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு கொட்டாய் ஒன்று இருக்குதுங்க. இது அந்த மாட்டு செட்டுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு வீடு ஒன்றுங்க, ஓட்டு வீடுங்க. மாட்டு பண்ணை ஓடுற அப்படி இருந்தாலும் நம்மளுக்கு உங்களுக்கு பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற செட்டே பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. மொத்த ஏரியா வந்து 2 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. ரோடு பேஸே இருக்குதுங்க. ரோடு பேஸ் ஒரு 300 அடி வருங்க. இங்கேருந்து பைபாஸ் வந்து கரெக்டாக 1 கிலோமீட்டருங்க. உடுமலைப்பேட்டை வந்து கரெக்டாக 10 கிலோமீட்டருங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 1 கோடி 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இங்கே ஒரு போர்வெல் இருக்குது பாருங்க. மொத்தம் 3 போருங்க. இங்கே ஒரு போர் இருக்குது. இந்த லேண்டுக்கு தெம்பர் சைடு பாருங்க, ஃபுல்லாக தக்காளி போட்டிருக்காங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. சுற்றியும் பாருங்க, விவசாயம் பண்ணுற ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 10 சென்ட் தோப்பு வந்து அதுவும் கொடுக்குறதாங்க. இந்த லேண்ட் பார்க்குற அப்படின்னா சப்போஸ் நம்ம அதை வேணும்னா அதையும் வாங்கிக்கலாங்க. மொத்தம் 2.60 வேணாலும் வாங்கிக்கலாங்க. இல்லை அப்படின்னாலும் வந்து அந்த 1.10 சேர்த்தியும் கூட பண்ணிக்கலாங்க. எல்லாமே நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டுருக்குறாங்க. இதுக்கு என்ன ஒரு ப்ளஸ்னால் இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழவா சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடு பேஸும் தெற்க வடக்கிங்க ஒரு 300 அடிங்க. அதே வந்து வடவார சைடு பார்த்தீங்கன்னா கிழமேக்கு பார்த்தீங்கன்னா கிழமேக்கையும் தெற்கு வடக்கையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 அடி மண் தடங்க. இது வந்து தெம்பரம் வந்து கிழமேக்கு பார்த்தீங்கன்னா 12 அடி மண் தடங்க. அதாவது இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா 4 பக்கமே தடம் இருக்குதுங்க. நம்ம வாங்கி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டோடு இருக்குதுங்க. நம்ம வந்து அப்படியே தங்கிக்கலாங்க. இன்னொரு ஒரு வயசு பார்த்தீங்கன்னா காப்புக்கு வந்துருங்க மரமுங்க. மொத்தம் 2 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1 கோடி 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடி விலை பேசலாங்க. இந்த ஏரியா நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. பிஎஃப் வாய்க்க தண்ணி வாங்கிங்க. 10 சர்வீஸோடு இருக்குதுங்க. மொத்தம் 3 போர்வெலுங்க, ஒரு கிணறுங்க. ஆள் தங்குற மாதிரி வீடு ஒன்று இருக்குதுங்க. அதுவாக வந்து மாட்டு கொட்டாய் ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.